ஆனால் வந்தவரை எதுக்கு அவங்க அசிங்கப்படுத்துனாங்கன்னு தான் எனக்கு தெரியல. வடிவேல் வந்து விஜயகாந்தை வச்சு வந்தவர் தான் சினிமாக்குள்ள. இன்னைக்கு அவரே விஜயகாந்த் டெத்துக்கு அவர் வரல. ஆனால்
வணக்கம் கவித கோபால் அவர்களே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்குண்ணா.
Kwood நேயர்கள் சார்பாக முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா வீடியோலாம் போயிட்டு இருக்கு உங்கள் வீடியோ.
ம் ம் சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் இறந்துட்டாரு.
ஆமாண்ணா.
கேப்டனுக்கு வந்து நிறைய நடிகர்களும் அரசியல்வாதிகள் எல்லாருமே அஞ்சலி செலுத்திட்டு வராங்க.
ம் ஆமாம்.
அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கூட தெரிஞ்சுக்க நீங்கள் போயிருப்பீங்க.
ம்
அந்த இடத்துக்கு தளபதி வந்திருக்காரு.
சரி.
தளபதி வந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, எல்லாரும் தங்களுடைய எதிர்ப்பு காமிச்சிருக்காங்க விஜயகாந்த் ரசிகர்கள். என்னென்ன செருப்பு தூக்கி எறிகிறது, அடிக்கிறது, அது மாதிரி.
ம்
இது இது வந்து இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க.
நான் நான் என்னை என்னைய பொறுத்தளவில் விஜய் செஞ்சது தான் கரெக்டு. நான் செந்தூர பாண்டியன்னு ஒரு படத்தில் விஜயகாந்த் தான் விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்தாராம் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். நிறைய இன்ஸ்டாகிராமில் நான் பார்த்தேன். அதில் வந்து விஜயகாந்த் ரசிகர்கள் பண்ணது வந்து முட்டாள்தனமான ஒரு வேலை. ஏன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை பார்க்க வந்திருக்காரு, அந்த நேரத்தில் அப்படி பண்ணுறது அது தப்பு. அதான் என்னோட எதிர்ப்பு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எஸ்ஏசி அதாவது விஜயன் தந்தை அவர்கள் எஸ் ஏ சந்திரசேகர் இல்லைன்னா கேப்டன் அவர்களே திரையுலகத்தில் தோலைச்சிருக்க முடியாது.
ம்
அதுக்கு காரணம் என்னன்னா, எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் தான் விஜயகாந்தை வந்து கதாநாயகனா அறிமுகப்படுத்தி மேலே மேலே கொண்டு வந்தார்.
ம்
இது உலக அறிஞ்ச உண்மை. அப்படிப்பட்ட ஒரு கேப்டன் வந்து இவர் இறந்து போன டைம்ல விஜய் பார்க்க வந்திருக்காரு. அதை வந்து ரசிகர்கள் வந்து அவாய்ட் பண்றது, அவமரியாதை செய்யறதுங்க தப்பான விஷயம் இல்லையா? கரெக்டா இல்லையா?
ஆமாம்,
ஆ, அதுதான் அதைத்தான் உங்கள்கிட்ட உங்க கருத்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன்.
அதான் நான் இப்போ வந்து விஜயோட அப்பா வந்து விஜயகாந்தை உருவாக்கி விட்டாருன்னு வச்சுக்கோங்க. விஜய் அப்பா வந்து விஜயகாந்தை உருவாக்கி விட்டாருன்னா அவர் அவர் செய்கிற வேலையினால விஜயகாந்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த படத்துல அவர் முகம் செட் ஆகலைன்னா விஜய் அப்பா வந்து விஜயகாந்துக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாரா? முடியாது. அதனால அதே மாதிரி விஜயும் அந்த சுந்தரபாண்டியன் படத்துல விஜய் விஜயகாந்த் வந்து விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்ததுனால விஜய் வந்து அவரை டெத்தை போய் பார்க்க போனாரு. இது இவங்க வந்து அவமானம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது தப்பு தான் ப்ரோ, தப்பு தான். விஐபி யார் இறந்துட்டாலும் அவங்களோட டெத்துக்கு இன்னொரு விஐபி வந்தாங்கன்னா அவங்கள அவமரியாதை பண்ணாதீங்க.
ஏன்னா இவங்க வந்து அந்த விஐபிக்கு ஏதாவது ஒரு ஒன்று பண்ண போய் தான் அவர் வந்திருப்பாரு. இந்த மாதிரி யாருமே இப்படியும் பண்ணாதீங்க. ஏன்னா வடிவேல் வந்து விஜயகாந்தை வச்சு வந்தவர் தான் சினிமாக்குள்ள. இன்னைக்கு அவரே விஜயகாந்த் டெத்துக்கு அவர் வரல. ஆனா வந்தவரை எதுக்கு அவங்க அசிங்கப்படுத்துறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. வந்து அவரை தூக்கி விட்டுருக்காரு அப்படின்னு ஒரு காரணத்தினால அவர் விஜய் சார் வந்து அவரை நேரா பார்த்து அவர் அழுதுட்டு போனாரு. அது வந்து நாங்க எல்லாருமே பார்த்தோம். ஆஹ் வந்தவரை ஏன் அவமரியாதை பண்றீங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல. இத இதை பா இனிமே அப்படி யாரையுமே அப்படி பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் கவிதை கோபால். நன்றி.